MS Dhoni வந்துட்டு ஒரு பிளேயரை தோண்டி எடுத்தார்னா அந்த பிளேயர் வந்துட்டு என்னங்க சொல்றது, தொட முடியாத சாதனையை பதிவு செய்வார் என்றே சொல்லலாம். கிரிக்கெட்டோட வாழ்நாள் சாதனையை வந்துட்டு பிரேக் பண்ணியிருக்காருங்க. அதாவது அஃப்ரிடியே மிரண்டு போயிட்டார் என்றே சொல்லலாம். அப்படி ஒரு சாதனையை எட்டியிருக்காரு. அதாவது கிரிக்கெட் ஆரம்பிச்சு 400 ஆண்டு காலம்னு சொல்றாங்க. shivam dube இன்னைக்கு இந்த இடத்துல இருக்காருன்னா அவரை உருவாக்குனது வந்துட்டு நம்ம MS Dhoni என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, இந்த நிலையில பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய சரித்திர சாதனை பண்ணியிருக்காருங்க. 400 ஆண்டு கிரிக்கெட் ஹிஸ்டரியில இச்சாதனையை இனிமேல் எவனாலையும் தொட முடியாது என்றே சொல்லாங்க. தொட முடியாத உச்சத்தில் அவரோட சாதனையை தொற்றிருக்கார் என்றே சொல்லலாம் நம்ம டூபே. இந்தியா வர்சஸ் ஸ்ரீலங்கா தொடர் வந்துட்டு இன்னும் மிக விரைவில் ஆரம்பிக்க போதுங்க. ஜூலை 27 முதல் T20 ஆரம்பிக்கிறாங்க. 3 T20 and 3 ODI. ஓகேவா? இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி கொடுத்திருக்காரு நம்ம gambhir. சற்று முன் அவர் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, அதாவது T20 format மட்டும்தான் சூரியகுமார் யாதவை யூஸ் பண்ண போறோம், டெஸ்ட் ஃபார்மேட் அண்ட் ODI ஃபார்மேட்ல அவருக்கு வாய்ப்பு கிடைக்காதுன்னு திட்டவட்டமாக சொல்லிட்டாருங்க. இது அனைவருக்குமே மிகப்பெரிய ஷாக்கிங். ஏன்னா 2027 வேர்ல்டு கப் நடைபெற உள்ளது, 50 ஓவர் வேர்ல்டு கப். ஆனால் சூரியகுமார் யாதவுக்கு இடமில்லை, T20 ஃபார்மேட்ல மட்டும்தான் அவர் ஃபோக்கஸ் பண்ண போறாருன்னு திட்டவட்டமாக சொல்லியிருக்காரு. இது இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்குமே அதிர்ச்சியாக இருந்தாலும் அதுவும் நல்லதாங்க. அப்பதான் சூரியகுமார் யாதவ் வந்துட்டு ஃப்ரீடமாக விளையாடுவார்னு வைங்களேன். என்னை பொறுத்தவரை சரியான முடிவுன்னு நினைக்கிறேன். gambhir எடுத்த முடிவு வந்துட்டு சரிதானா? T20 ஃபார்மேட்டில் மட்டும் சூரியகுமார் யாதவை யூஸ் பண்ண போறாங்க. இது பற்றி உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. ஓகேவா? அவர் ODI ஃபார்மேட்டும் விளையாடணுமா? உங்களோட கருத்தை பதிவு பண்ணுங்க. ஓகேங்க. அதாவது இலங்கை சொந்த மண் அந்த கண்டிஷனை புரிஞ்சுக்கிறவும் 2026 T20 world cup நடைபெற உள்ளது. இந்திய டீம்ல இளம் பிளேயர்கள் அதிகம் இருப்பதால் பயிற்சி ஆட்டம் நடந்துகிட்டு இருக்கு. ஓகேவா? இந்த பயிற்சி ஆட்டத்தில் தான் T20 பயிற்சி ஆட்டத்தில் அதாவது கிரிக்கெட்டோட வாழ்நாள் சாதனையை தகர்த்திருக்காரு, பிரேக் பண்ணியிருக்காரு என்று சொல்லாங்க. இவர் சாதனையை இனிமேல் எவனாலையும் தொட முடியாது என்று தான் சொல்லணும். பிரிச்சிட்டாரு. ஏறத்தாழ 25 சிக்ஸர் இந்தியா முதல் பேட் பண்ணாங்க. ஆரம்பத்தில் அதாவது பத்ரனா ஹசரங்கா ஸ்பின்னரை வச்சு தான் தாக்குறாங்கன்னு வைங்களேன். அவங்களோட அஸ்திரமே அதுதான். Top order batsman, middle order batsman ஜர்க்காகும் போது இவர் ஒரு 4வது பேட்ஸ்மேனாக இறங்கினாருங்க. வந்த முதல் பந்துல இருந்து நல்லா நோட் பண்ணுங்க, எந்த பாலுமே அவர் வேஸ்ட் பண்ணலங்க. வேஸ்ட் பண்ணாம விஸ்வரூபமா இலங்கை பவுலர்ஸை வெட்டி எடுத்துட்டாரு. 25 சிக்ஸர் விளாசிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, அஃப்ரிடி தான் அதாவது 153 சிக்ஸர் மீட்டர் தூரம் அதிக சிக்ஸர் தூரம் அடிச்சது அவர் தாங்க. 153 மீட்டர் அச்சாதனையை வந்துட்டு பிரேக் பண்ணியிருக்காரு. 158 மீட்டர் சிக்ஸர் அடிச்சு கிரிக்கெட்டோட வாழ்நாள் அஃப்ரிடி ரெக்கார்டை வந்துட்டு பிரேக் பண்ணியிருக்காருங்க. இதுவரை எந்த பேட்ஸ்மேனுமே 158 மீட்டர் சிக்ஸர் அடிச்சதில்ல. பட் நம்ம shivam dube ஒத்தாலா வந்துட்டு செஞ்சிருக்காரு. கிரிக்கெட்டோட வாழ்நாள் சாதனை ரெக்கார்டையவே பிரட்டி போட்டிருக்காரு. இனிமே அஃப்ரிடி கீழங்க shivam dube தான். அதாவது கிரிக்கெட் வரலாற்றில் யாரா சிக்ஸரை இவ்வளவு தூரம் அடிச்சிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா அது shivam dube தான். ஏறத்தாழ 160 மீட்டர் சிக்ஸர் விளாசி ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி சரித்திரத்தில் இடம் பிடித்து விட்டார் என்று சொல்லலாம். மேலும் ஒரு மிகப்பெரிய சரித்திரம் என்னன்னா ரத்த சரித்திரம் தாங்க. அதாவது ரத்தம் சிதறிச்சு இவர் அட்டிக்க அட்டிக்க இலங்கை பவுலர்ஸ்க்கு. T20 ஃபார்மெட்ல இதுவரை எந்த ஒரு பேட்ஸ்மேனும் இரட்டை சதம் கன்வெர்ட் பண்ணது இல்லைங்க. இவர் டபுள் செஞ்சுரி கன்வெர்ட் பண்ணியிருக்காரு. அப்ப எந்த அளவுக்கு இறக்கம்லாம் அடிச்சிருக்காரு. முதல் பந்துல இருந்து யார் போட்டாலும் சும்மா தக்காளி தட்டி செஞ்சிட்டார் என்றே சொல்லாங்க. வேற லெவலு விறு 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 விறுன்னு அவர் பேட்டில் பட்டதெல்லாம் பால் பட்டதெல்லாம் சிக்ஸருக்கு தான் பறந்தது. அதான் 25 சிக்ஸர், ஏறத்தாழ 26 சிக்ஸர் வீசியிருக்காருன்னா சிக்ஸர் மூலமே 150 ரன்னை இவர் கன்வெர்ட் பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அப்போ எந்த அளவுக்கு அடிச்சிருப்பாரு, அவங்க எந்த அளவுக்கு ஆடி போயிருப்பாங்க. ஓகேவா? இந்திய டீம் ஸ்கோர் வந்துட்டு 300 ரன் ரீச் பண்ணாங்க 20 ஓவரில். பின்னர் எதிர்த்து சேஸ் பண்ணாங்க. 178 ரன்ல வந்துட்டு இலங்கை வந்துட்டு சோழியை முடிச்சிட்டாங்கன்னு வைங்களேன். இலங்கையை இந்திய பவுலர்ஸ் வந்துட்டு நாக் அவுட் பண்ணிட்டாங்க. அதாவது கழுத்து மேலே ஏறி உடச்சிட்டாங்க, திருவிட்டாங்க என்றே சொல்லலாம். 300 ரன் அடித்தா இவங்க சேஸ் பண்ணுவாங்க, அதுலேயே அவங்க மனசை விட்டாங்க என்றே சொல்லலாம்.